காசாவில் இஸ்ரேல் இன படுகொலையை நிகழ்த்தி வருவதாக கூறி சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இஸ்ரேலை கண்டித்துள்ளார். காசா போர் தொடங்கியதிலிருந்து சவுதி அரேபிய தலைவர் ஒருவர் பொதுவெளியில் இஸ்ரேலை இத்தனை கடுமையாக விமர்சிப்பது இதுவே முதல் முறை. இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளின் தலைவர்களுக்கான உச்சி மாநாட்டில் பேசிய முகமது பின் சல்மான் லெபனான் மற்றும் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலையும் கண்டித்துள்ளார்.
الاعتداءات الإسرائيلية الآثمة على الشعب الفلسطيني الشقيق واتساع نطاق تلك الاعتداءات على الجمهورية اللبنانية الشقيقة. وتجدد المملكة إدانتها ورفضها القاطع للإبادة الجماعية التي ترتكبها إسرائيل بحق الشعب الفلسطيني الشقيق، وراح ضحاياها أكثر من 150 ألف من الشهداء والمصابين والمفقودين، معظمهم من النساء والأطفال.
சவுதி அரேபியாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு எதிர்வினையாற்றியுள்ள இஸ்ரேல் தனது படைகள் காசாவில் பாலத்தீனர்களுக்கு எதிராக இன படுகொலையை நிகழ்த்தவில்லை என உறுதியாக மறுத்துள்ளது. ஈரான் மண்ணில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை கண்டித்திருப்பது சவுதி மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்குமான உறவு மேம்பட்டு வருவதற்கான அறிகுறியாக தெரிகிறது. சந்திப்பில் பங்கேற்ற தலைவர்களுடன் இணைந்து இஸ்ரேல் மேற்கு கரை மற்றும் காசாவிலிருந்து முழுமையாக பின்வாங்க வேண்டும் என்று சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச நாடுகள் தவறிவிட்டதாக சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இளவரசர் ஃபைசால் பின் ஃபர்கா அல் சவுத் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் இஸ்ரேல் பட்டினிச் சூழலை உருவாக்குவதாகவும் காசா போர் நிறுத்தப்படாமல் தொடர்வது சர்வதேச நாடுகளின் தோல்வி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஐநா பணியாளர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டு உச்சி மாநாட்டின் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
كما تشجب المملكة منع وكالة غوث وتشغيل اللاجئين الفلسطينيين الأونروا من الأعمال الإغاثية في الأراضي الفلسطينية، وإعاقة عمل المنظمات الإنسانية من تقديم المساعدات الإغاثية للشعب الفلسطيني الشقيق.
UNRWA அதாவது ஐநாவின் பாலத்தீன அகதிகளுக்கான முகமையை இஸ்ரேலிலோ அல்லது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கிழக்கு ஜெருசலேம் பகுதியிலோ இயங்குவதற்கு தடை விதிக்கும் சட்டத்தை நிறைவேற்ற இஸ்ரேல் நாடாளுமன்றம் முடிவு செய்திருந்தது. இஸ்ரேலின் கூட்டாளிகளான அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் அதற்கு கவலை தெரிவித்திருந்தன. இந்நிலையில்தான் சவுதி அரேபியாவின் இளவரசர் அது குறித்து பேசியுள்ளார். அமெரிக்காவின் புதிய அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் இந்த உச்சி மாநாடு நிகழ்ந்துள்ளது. வளைகுடா நாட்டின் தலைவர்கள் இஸ்ரேலுடனான ட்ரம்பின் நெருக்கத்தை அறிந்திருக்கும் அதே சமயத்தில் அவர்களும் ட்ரம்புடன் நல்லுறவு வைத்துள்ளனர். ட்ரம்ப் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டுவர வேண்டும் என அவர்கள் விரும்புகின்றனர்.
ஜோ பைடனை காட்டிலும் ட்ரம்ப் சவுதி அரேபியாவுக்கு நெருக்கமானவராக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் மத்திய கிழக்கில் அவரின் உறவு என்பது கலவையானதாகவே உள்ளது. ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்தது மற்றும் கோலன் குன்றுகள் பகுதியின் ஆக்கிரமிப்பை அங்கீகரித்தது போன்ற நடவடிக்கைகளால் இஸ்ரேலை மகிழ்ச்சிப்படுத்தினார் ட்ரம்ப். ஆனால் அது இஸ்லாமிய நாட்டின் தலைவர்களை கோபத்தில் ஆழ்த்தியது. 2020ஆம் ஆண்டில் இஸ்ரேல் மற்றும் அரபு லீக்கை சேர்ந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன், மொராக்கோ மற்றும் சூடான் ஆகிய நாடுகளுக்கு இடையேயான உறவை மேம்படுத்தும் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தினார். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் குழுவை சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் துப்பாக்கியுடன் தெற்கு இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 251 பேர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஹமாஸை அழிக்க பதில் தாக்குதல் தொடுத்தது. அதன் காரணமாக தற்போது வரை காசாவில் 43,000த்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர் என ஹமாஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் பாதிக்கப்பட்டோரில் 70% பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஐநாவின் மனித உரிமை அலுவலகம்.